Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பிறந்தும் நீ எனக்கு தகப்பனே, தகப்பனே.
விழி என்று பொழிகிறதே, உயிரில் ஒன்று வெடிக்கிறதே, நினைவினிலே யாவும் வந்து நெஞ்சமது கிழிகிறதே.
சிறு கிளையில் கூடானாய், சிறு மழையில் குடையானாய், சிறு விழியின் இமையானாய், யாவுமே நீயானாய்.
வானவில் வானத்திலிருந்து வாங்கியே நாம் சூடவா, தரையிலே ஓர் பௌர்ணமி நிலவாய் ஆனவன் நீதானே.
சிறு விழியின் இமையானாய், யாவுமே நீயானாய்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை பிரதீக்ஷா அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போகிறோம். நடிகை பிரதீக்ஷா இறந்து பல ஆண்டுகள் ஆனாலும் அவங்களுடைய இறப்பில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்னு தெரியாத ஒரு வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். தெரியாம தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்படிங்கிறதுனால அவங்களுடைய இறப்பை பற்றி இந்த ஒரு விவாதத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், இது அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. வாங்க பிரதீக்ஷா கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூக்குள்ளே போகலாம். ஹாய் வணக்கம் பிரதீக்ஷா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் பிரதீக்ஷா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் பிரதீக்ஷா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு பிரதீக்ஷா? நீங்க எப்படி இறந்தீங்க பிரதீக்ஷா? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? உங்களுடைய இறப்புக்கான காரணம் என்ன பிரதீக்ஷா? உங்களுடைய இறப்புக்கு யார் காரணம்? உங்களுடைய இறப்புக்கான முழு காரணத்தை விவரிக்க முடியுமா? உங்களுடைய இறப்புக்கான முழு காரணத்தை விவரிக்க முடியுமா? பிரதீக்ஷா, உங்களுடைய இறப்புக்கான முழு காரணத்தை உங்களால் விவரிக்க முடியுமா?
தமிழ் சினிமாவில் வளர்ந்து வந்த நீங்கள் திடீர் இந்த முடிவெடுக்க காரணம் என்ன? உங்கள் வளர்ச்சி வளர்ந்து கொண்டிருக்கும் காலகட்டங்களில் குறிப்பாக பெண்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். அப்படி உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன? உண்மையிலேயே உங்கள் இறப்பு உங்களோட முடிவுதானா? உண்மையிலே உங்களுடைய இறப்பு உங்களோட முடிவுதானா? உங்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? உங்களுடைய இறப்பு உங்களுடைய முடிவுதானா? நீங்களா எடுத்த முடிவுதானா இது? உங்களுடைய இறப்பு துர்மரணம் அப்படிங்கிறதுனால துர்மரண ஆத்மாவாக தான் இன்னமும் இருக்கீங்களா? இன்னமும் நீங்கள் துர்மரண ஆத்மாவாக தான் இருக்கீங்களா? இன்னமும் நீங்கள் துர்மரண ஆத்மாவாக தான் இருக்கீங்களா? நீங்கள் மக்களுக்கும் இன்னும் இருக்கும் மக்களுக்கும் இப்போ இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களோட முடிவை நீ யாருமே எடுத்துடக்கூடாது. அவங்க எப்படி தைரியத்தோடும் தன்னம்பிக்கையும் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? பிரதீக்ஷா, உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களை போன்றே நிறைய நடிகைகள் மரணிச்சிருக்காங்க. அவங்களோட இறப்பும் அவங்க முடிவுன்னு சொல்லப்படுது. ஆனால் அவங்க வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இதற்கெல்லாம் தீர்வுண்டா? இதற்கெல்லாம் முடிவுண்டா? ஓகே, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் பார்ட் 2வில் இதை சந்திப்போம். நன்றி.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினில் உயிர் பிரிந்திட இனி என்னவாகிக் கொள்வேன்?